ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன சமையல் பண்ணேங்கிறத பார்க்கலாம். முளைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒன்று தான் இருந்தது, கத்திரிக்காய் ஒன்று இருந்தது, அதை சாம்பார் வச்சுக்கலான்னு எடுத்துட்டு கோவக்காய், கேரட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு அரிசி பருப்பு எல்லாத்தையுமே ஊற போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கோவக்காவை கட் பண்ணி அது கூட போட்டு அதில் தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துட்டு கொஞ்சம் காரமாக ஃப்ரை பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு அதுங்காட்டி இன்னொரு குக்கரில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு இன்றைக்கி கேரட்டை வந்து துருவாமல் கட் பண்ணி பொரியல் மாதிரி பண்ணிக்கலாமேன்னு அதையும் அது கூட போட்டு தண்ணி விட்டு அதையும் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் குக்கரில், சின்ன குக்கரில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. கோவக்காய் வெந்து வந்துருச்சு. உப்பும் மிளகாத்தூளும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. மிக்ஸ் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணியெல்லாம் சுண்டுனோன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறப்ப வந்து ரொம்ப எண்ணெயும் தேவைப்படாது, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சிம்பிளாக இப்படி ஃப்ரை பண்ணியிருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இவ்வளோ தான். இதுனா ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா நல்லா ஃப்ரை ஆகிடும். இதுவும் நம்ம இஷ்டம்தான், நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். ஃப்ரை பண்ணியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதையும் சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலான்னு பண்ணியாச்சு. இதுக்கிடையில் கேரட்டும் வெந்துருச்சு. அதுக்கு தேவையானது வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி இருந்தால் போடலாம். இன்றைக்கி இஞ்சி இல்லை. அந்த கோவக்காய் ஃப்ரை பண்ண பாத்திரத்தையே கழுவிட்டு வந்துட்டு அதுலேயே எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோடனே வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டுட்டு இது நல்லா வதங்கினோன்னே, கிளாஸியாக வதங்கினா போதும். வதங்கினோன்னே வேக வச்சுருந்த கேரட்டை அப்படியே போட்டுட்டு அதுவும் தண்ணி சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதை அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கு வந்து தேங்காய் போடலை, நான் இன்னும் தேங்காய் துருவலை, அதனால் போடலை. அதுக்கிடையில் முளைக்கீரையை கழுவி கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு தேவையானதும் காஞ்ச மிளகாவும் வெங்காயமும். இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கும் ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது பொரிஞ்சோன்னே வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு அதுவும் வதங்கினோன்னே கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம்.
பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா அந்த கீரை வந்து எப்படி வெந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு அந்த காம்பை வந்து நம்ம அமுத்தி பார்த்தோம்னா வெந்துடும் ஈஸியாக. அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். காம்பு வந்து வெந்துருச்சுன்னா நல்லா அமுத்துனோம்னா அமுங்கிரும். இதுவும் நல்லா பொரியலுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கிடையில் பருப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அரிசியும் சைட்லேயே கழுவிட்டு குக்கரில் வச்சாச்சு. பருப்பு வெந்து வந்தோடனே பருப்பை தனியாக எடுத்துட்டு அந்த தண்ணியிலையே புளியை கழுவிட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு புளியை கழுவி ஊற வச்சாச்சு. அதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கிடையில் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். சாம்பாருக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கத்திரிக்காய். இன்றைக்கி கருவேப்பிலை கொத்தமல்லி எதுக்குமே இல்லை, வாங்கலை இன்னும். நான் ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோன்னா அது கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை அது கூட விட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு, நான் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டேன். இந்த வாட்டி காரமே ரொம்ப இல்லை, அதனால் 1.5 ஸ்பூன் அது போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டேன். இதுக்கிடையில் தேங்காவும் துருவிட்டேன். தேங்காவை வந்து கேரட்டு கொஞ்சம் போட்டுட்டு உடனே சாப்பிட்றது தானே, அதனால் வந்து ரொம்ப வதக்கலை. இதுக்கும் போட்டுட்டு கீரைக்கும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது எல்லாமே பண்ணங்காட்டியும் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். மீதி எல்லாத்தையும் கேரட்டு பொரியல், கீரை எல்லாத்தையுமே ஏற்கனவே கோவக்காவையும் எடுத்து மாற்றி வச்சுருந்தேன். தயிரை எடுத்து வெளியில் வச்சாச்சு. இன்றைக்கி ப்ரன்ச்சுக்கு காஃபி தான் குடித்தோம். அதனால் மஸ்க் மெலன் எடுத்து வச்சாச்சு. வெளியில் சாப்பிட்ருவோம், இது சாப்பாடு முடிஞ்சு ஒரு 10-20 நிமிஷம் கழித்து சாப்பிட்ருவோமேன்னு இதெல்லாம் ரெடி பண்ணங்காட்டியுமே குக்கர் விசில் அடங்கிருச்சு. இப்போ வேக வச்சுருந்த பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 கொதி விட்டோன்னே சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் இப்படி தான் சாப்பாடு. லஞ்சு பிளேட்டும் ரெடி. Thank you. Thanks for வாட்சிங்.